Welcome to Sandhya's cooking channel. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு பண்ணது தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரதோஷம் வேறு, அதுவும் இல்லாமல் ஆடி அஞ்சு வேறு, முதல் செவ்வாய் வேறு, அம்பிகைக்கு உகந்த நாள் ஆடி மாதத்தில். அதனால நான் பூஜை பண்ணியிருக்கிறது எப்படின்னு காட்டுறேன் வாங்க. அதுக்கு எப்போதும் போல் வாசலில் வந்துட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வாசலில் நிலவாசல் துளசிக்கெல்லாம் விளக்கேற்றி முடிச்சிட்டேன். வெளியில் விளக்கேற்றிட்டு உள்ளே நம்ம விநாயகருக்கு முதல் விளக்கும், குலதெய்வத்துக்கான அடுத்த விளக்கும், அப்புறம் நம்ம அம்மன் வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதுக்கு ஒரு விளக்கும் ஏற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நடுவீடு விளக்குன்னு இருக்குது பார்த்திங்களா, நான் அதையும் ஏற்றிடுறேன். ஏற்றிட்டு நம்ம மகாலட்சுமி தாயாருக்கான விளக்கையும் நான் ஏற்றிடுறேன். தீபம் நம்ம எத்தனை ஏற்றினாலும் அது ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி தாங்க ஏற்றிருக்கேன். நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு தவிர மற்றபடி மூணுக்கு மேலே எத்தனை வேணால் ஏற்றுங்க, அது ஒற்றைப்படையில் இருக்கட்டும். அதே மாதிரி நம்ம வெள்ளி விளக்கு வச்சுருந்தாலும் ஒரு அகல் விளக்காது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு. எப்போதும் நான் செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் ஏற்றுவேன் பார்த்தீங்களா, அதுக்காக நான் தயார்படுத்திகிட்ருக்கேன். அதுக்காக நம்ம முருகருக்கும் வேலுக்கும் பார்த்திங்கன்னா நான் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். எப்போதும் நம்ம அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல தண்ணி கொண்டு சுத்தப்படுத்திடுங்க, அது என்ன தான் வாஷ் பண்ணி வச்சுருந்தாலும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன். நான் இன்றைக்கின்னு பார்த்திங்கன்னா மூணு வகையை பண்ணியிருக்கேன். நம்ம அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி எந்த வகை வேணால் பண்ணலாம். நான் அப்படி எனக்கு டைம் கிடைக்கலன்னா வெறும் பால் அபிஷேகம் மட்டும் பண்ணுவேங்க. இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் டைம் இருந்ததுனால அந்த ஹோரை நேரத்தில் நான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் வந்து மார்னிங் பண்ணுவேன் எப்போதும். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நைட்டு ஒரு எட்டு டு ஒம்பது ஹோரை நேரத்தில் தாங்க நான் பண்ணியிருந்தேன். அதனால் பொறுமையாக பண்ணியிருந்தேன். குழந்தைங்களும் கூட இருந்து எனக்கு பூஜை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு, அபிஷேகம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் பொட்டு வச்சு பூ வச்சுட்டு இந்த மாதிரி தீபம் நீங்கள் ஆராதனை காட்டணுங்க ஒரு ஒரு வாட்டியும். நான் மூணு வகை பண்ணின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஒன்று பால் பண்ணியிருந்தேன், ஒன்று வந்து சந்தனம், ஒன்று வந்து திருநூறு பண்ணியிருந்தேன். மூணு வகையாக நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சில கமெண்டில் சில பேர் கேட்டிருந்தாங்க என்ன சில வீடியோஸில் என்னென்னா, இந்த அபிஷேகம் பண்ணதோட தண்ணி என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, செடி இருந்தாலும் சரி, இல்லை துளசி செடி எந்த செடி இருந்தாலும் ஓகே, அதுக்கப்புறம் மரத்தடியில் அப்படி இல்லைன்னா கால் படாத இடம் இருக்கும் பார்த்திங்கன்னா, யாருமே நடமாட்டம் இல்லாமல் அந்த மாதிரி இடத்துல இந்த அபிஷேகம் பண்ண தண்ணியை நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த மூணு விதம் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்கள், இல்லை ஃப்ரூட்ஸ் வச்சு பண்ணுங்கள், கல்கண்டு அபிஷேகம் பண்ணுங்கள், இளநீர் ப அபிஷேகம் பண்ணுங்கள், அபிஷேக பவுடர்னு ஒரு நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க, அதில் வச்சு பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் முடியுமோ நீங்கள் அதெல்லாம் பண்ணுங்கள். நான் எனக்கு இது மூணு பண்ண எப்போதும் பால் வச்சு பண்ணிவிடுவாங்க சிம்பிளாக. எப்போதும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற வந்து குட்டி குட்டி சிலைகளும் சரி வேலும் சரி வெறுமனே விற்காமல் வாரத்துக்கு ஒரு வாட்டி இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி நீங்கள் பூஜையில் வச்சாதாங்க அதுக்கு கொஞ்சம் பலன் அதிகமாக இருக்கும், அதுக்கு கொஞ்சம் சக்தியும் கிடைக்கும். நான் இது போல் தாங்க முருகர் வாரம் வாரம் பண்ணிவிடுவேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணி கொண்டு அதை நீங்கள் வாஷ் பண்ணிவிடுங்க.
தண்ணி முடிச்சதுக்கப்புறமேட்டு நான் கொஞ்சம் பன்னீர் சேர்த்துருக்கேங்க. பன்னீர் ஊற்றிட்டு அதை நான் வந்து ஃபுல்லாக நல்லா ஒரு காஞ்ச துணியை வச்சு தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரப்படுத்திட்டு நம்ம வேல் வச்சுட்டேன் பாருங்கள். வேல் முனையில் எப்போதும் ஒரு லெமன் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தனமாவது வச்சுருங்க. அதுக்கப்புறமேட்டு நான் சந்தனமும் குங்குமமும் வச்சு நம்ம முருகரை அலங்கரித்து நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் வந்து ஒரு ஆறு வெத்தலை, இது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்னோடய வீடியோவில். ஒரு மனையோ இல்லை ஒரு பித்தளை தட்டோ எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த சர்க்குண கோலம் போட்டுட்டு ஆறு வெத்தலை காம்பை உடச்சிட்டு ஆறு விளக்கு வச்சுருங்க. நான் அஞ்சு அகல் விளக்கும் ஒரு ஓம் விளக்கும் ஏற்றிருக்கேன். வச்சுட்டு நான் அதில் எண்ணெய் ஊற்றிட்டு திரியை போட்டுட்டு பஞ்சு திரி வச்சுட்டு அந்த காம்பு அதுக்குள்ளே போடணும். கூடவே கற்கண்டும் போடுங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம விளக்கு ஏற்றி முடிச்சிட்டாங்க. விளக்கு எப்போதும் ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி தாங்க நான் வச்சுருக்கேன். என்னடா இவ்வளோ விளக்கு இருக்குன்னு நீங்கள் யோசிக்க வேணாம். நான் வாசலேருந்து கவுண்ட் பண்ணி ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி தாங்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஊதுவத்திலாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் போட்டுட்டு நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் எப்போதும் சொல்கிற போல் தாங்க பூஜை பண்ணிவிட்டு நான் வீடியோ எடுக்கிறது இல்லை. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா நம்ம முருகருக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பால் பாயசம் தாங்க செஞ்சுருக்கேன். உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஃப்ரூட்ஸ் இருந்தால் கூட ஃப்ரூட்ஸ் வச்சுருங்க. இல்லை நட்ஸ் இருந்தால் நட்ஸ் வைக்கலாம். இல்லைன்னா ஒரு கல்கண்டு மட்டுமாவது வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாங்க. நான் பால் பாயசம் பண்ண முடிஞ்சுது, அதை வச்சு நான் பூஜை பண்ணிட்டேன். பூஜை ரூம் ஃபுல்லாக அலங்காரப்படுத்திட்டு இந்த நில விளக்கு வெளிச்சத்தில் பார்த்திங்கன்னா பூஜை ரூம் அவ்வளோ அழகாக தெரியுங்க நம்மளுக்கு. அந்த என்னுடைய அந்த விளக்கு வெளிச்சத்தில் நம்ம முருகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக சிரிச்சிட்ருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ கொள்ள அழகாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மண் மன நிம்மதியாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியாக பூஜை பண்ணியிருந்தாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். முருகர் இல்லைனாலும் சரி மனதார நீங்கள் பூஜை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சத பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நினச்சது என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக கைக்கூடி வருங்க. நான் இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு சில விஷயம் நடந்திருக்கு. நான் அதை உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேங்க. என்ன விஷயம் நல்ல விஷயம் நடந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோதாங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்து உங்களுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். எதனா நீங்கள் எனக்கு சொல்லணுன்னா கூட சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.